Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sri Ramanavami தினத்தில் அனைவருக்கும் ஸ்ரீராமனுடைய திருநாமத்தால் வாழ்த்துக்கள் கூறி, பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஸ்ரீராமனை கொண்டாடிய அழகை நேரில் பார்த்து ரசிக்கின்ற ருசிக்கின்ற பாக்கியம் எங்களை போன்ற அன்பர்களுக்கெல்லாம் கிடைத்தது. அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவதாரமாகவே இந்த மண்ணுலகில் உதித்தவர்தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இருந்தால் ராமா, எழுந்தால் ராமா, முதுகில் அடித்தால் ராமா ராமா என்று சதா சர்வகாலமும் அவருள் ஓடிக்கொண்டிருந்தது அந்த ராமநாமமே. அவர் திருவாயிலிருந்து மலர்ந்ததும் அந்த ஸ்ரீராம நாமமே. பகவான் தான் திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருந்த காலத்தில் திருநெல்வேலியில் இருந்து யோகி அன்பர் குருவையார் ரெட்டியார் வரும் பொழுதெல்லாம் அருமையான பாசுரங்களை பகவான் சன்னிதானத்தில் பாடுவது வழக்கம். அவற்றை ஆழ்வார்களின் பாசம் என்பதை விட குருவையார் ரெட்டியார் பாடல் என்றே யோகி எங்களுக்கெல்லாம் அந்த பாடலை அறிமுகம் செய்தார்கள். அக்காலத்திலே தேவகி அம்மா, அன்னை விஜயலட்சுமி போன்ற சுதாமா சகோதரிகள் குருவையார் ரெட்டியார் அறிமுகப்படுத்திய அந்த ஆழ்வார் பாசுரங்களை யோகியினுடைய வழிகாட்டுதலில் தினம் தினம் திரும்ப திரும்ப மாதக்கணக்காக பாடுகின்ற, அதை ருசிக்கின்ற ரசிக்கின்ற பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. இந்த ஸ்ரீராம நவமியிலே குலசேகர ஆழ்வார் இயற்றிய மன்னுபுகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே என்கின்ற அன்பிற்குரிய அந்த தாலாட்டு பாடல். எனவே ராமபிரான் அவதரித்த இந்த புண்ணிய நாளிலே அந்த பாடலை பாடுவது பகவான் யோகிக்கும் பிரியமானது. எனவே திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இப்போது மன்னுபுகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே என்கின்ற குலசேகர ஆழ்வார் அருளிய பாசுரத்தை யோகியின் திருமுன்பு பாடியதை நினைவு கூர்ந்து யோகிக்கும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருவடிகளில் இந்த பாடலை அன்போடு உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki
Jai. Om.
மனு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கணினன் மாமதில் புடை சூழ் கண்ணபுரத்தன் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராம் சுரதா தாலேலோ. புண்டரிக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, தெண்டிரளான் தாடகைதன் உரமுருவ சிலை வளைத்தாய், கண்டவர்தம் மனம் வழங்கும் கண்ணபுரத்தன் கருமணியே, எண்டிசையும் மாளுடையாய் ராகவனே தாலேலோ. கொங்குமளி கருங்குழலால் கோசலை தன் குலமதலாய் தங்கு பெரும் புகழ் ஜனகன் திருமருகா தாசரதி, கங்கையிலும் தீர்த்தமலி கண்ணபுரத்தன் கருமணியே, எங்கள் குல தின்னமுதே ராகவனே தாலேலோ. தாமரை மேல் அயனவனை படைத்தவனே தசரதந்தன் மாமதலாய் மைதிலியின் மணவாளா வண்டினங்கள் சாமரங்கள் இசை பாடும் கண்ணபுரத்தன் கருமணியே, ஏமருவும் சிலை வளவா ராகவனே தாலேலோ. பாராளும் படர் செல்வம் பரணம்பி கே அருளி ஆராவன் பிழையவனோ அருங்கானம் அடைந்தவனே. சீராளும் வரை மார்பா திருக்கண்ண புரத்தரசே தாராளும் நீ முடியன் தாசரதி தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காணம் அடைந்தவனே. அற்றவர்க்கு அருமருந்தே அயோத்தி நகர் கதிபதியே. கற்றவர்கள் தாம் வாழும் கண்ணபுரத்தன் கருமணியே. சிற்றவைதன் சொல் கொண்ட சீராமா தாலேலோ. ஆலிநிலை பாலகனாய் அன்றுலகம் உடையவனே. வாளியை கொண்டரசினையே வானரத்து கழித்தவனே. காளின் மணி கழலலைக்கும் கண்ணபுரத்தன் கருமணியே. ஆலிநக கதிபதியே அயோத்தி மனே தாலேலோ. மலையதனால் அணை கட்டி மதில் இலங்கை அழித்தவனே. அலைகடலை கடைந்தமரர் அமுதருளி செய்தவனே. கலைவளவர் தாம் வாழும் கண்ணபுரத்தன் கருமணியே. சிலைவளவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ.
தலையவிழும் நறுங்குஞ்சி தசரதன் தன் குலமதலாய் வளைய ஒரு சிலையதனால் மதில் இலங்கை அழித்தவனே. கலைகழு நீர் மருங்கலரும் கண்ணபுரத்தன் கருமணியே. இளையவர்கள் கருளுடையாய் ராகவனே தாலேலோ. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே. யாவரும் வந்தடி வணங்க அரங்கநகர் துயின்றவனே. காவிரி நல் நதி பாயும் கண்ணபுரத்தன் கருமணியே. ஏவூரி வெஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ. கண்ணினன் மாமதில் புடை சூழ் கண்ணபுரத்தன் காருத்தன் தன்னடி மேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை சொல்லவிலும் வேல்வலவன் குடை குலசேகரன் சொன்ன பணிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. பணிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே.